அஹ் வணக்கம். அஹ் நான் டாக்டர் பாலமுரளி, அஹ் காவேரி மருத்துவமனையில் ஸ்பைன் அண்ட் நியூரோ சர்ஜனாக இருக்கேன். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணுறோம். அந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து ப்ராஜெக்ட் ஜீவன். இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் குழந்தைங்கள்ல ஒரு மூணுலேருந்து எட்டு குழந்தைகள் சிவியர் பிரெயின் அண்ட் ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ்னால பிறக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைகள் வந்து அநேகமாக மோஸ்ட்லி வந்து இவங்க வந்து ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ் அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சர்ஜரி வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக, இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, பட் அவுட் சைட் சென்னையிலலாம் இது வந்து வசதிகள் இல்லை. ஸோ அதனால வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் நம்ம இந்த ஆப்ரேஷன்ஸை ஃப்ரீயாக அவங்களுக்கு பண்ண போகிறோம். இந்த ஃப்ரீயாக சர்ஜரி பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து அஹ், பிறந்த குழந்தையா இருக்கலாம், இல்லை up to about sixteen years வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து சிவியர் ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கலாம், பிரெயின் ப்ராப்ளம் இருக்கலாம். So surgery free, hospital stay free. இது எல்லாம் வந்து காசு எங்கேருந்து வரப்போகுதுன்னா ரெண்டு விதமாக வரப்போகுது. ஒன்று வந்து ரோட்டரிங்கிற ஒரு என்ஜிஓ இந்த கிளப்ல, அதை பற்றி அவர் பேச போறாரு. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து ஒரு கம்பெனி இன்ஃப்ளோங்கிற கம்பெனியும் இதை வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ இதனால வந்து நிறைய குழந்தைகள் வந்து பெனிஃபிட் ஆக போறாங்க. சர்ஜரி முடிச்சு அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷனும் நடக்கும், அவங்க வாழ்க்கை முறையே மாறும். இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலைன்னா ஒன்று இறந்து போயிடுவாங்க, இல்லைன்னா இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக நடக்க முடியாம, யூரின் டாய்லெட் போக முடியாம, உணர்ச்சி இல்லாம படுத்த படுக்கையா உட்காந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இதை மாத்துறதுக்கு தான் இந்த சர்ஜரி. இந்த சர்ஜரினால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆல்ரெடி இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நூறு குழந்தைங்களுக்கு மேலே இந்த மாதிரி சிமிலர் ஃபண்ட்ஸில் பண்ணியிருக்கோம். பட் இப்போ வந்து இது வந்து பெரிய லெவலில் பண்ண போகிறோம். இதுதான் அதோட முதல் ஸ்டெப்பு. இதுக்கு மேலே இன்னும் மேலே மேலே வளரப்போகுது. இப்போ அடுத்தது வந்து இந்த காசு, இந்த ரோட்டரியை பற்றி எப்படி இந்த ப்ராஜெக்ட் நடத்த போகிறோங்கிறத district governor of this district வந்து பேச போகிறார்.
வணக்கம். ரோட்டரின்றது ஒரு நூற்றி இருபது வருஷம் பழக்கம் உள்ள ஒரு என்ஜிஓ. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாடுகளுக்கு மேலே இருக்குது. அடிப்படையாக ஒரு சமுதாயத்து வளர்ச்சி, சமுதாயத்து உதவிக்காக தான் இந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. இந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு டாக்டர் பாலமுரளி காவேரி ஹாஸ்பிட்டல் மூலியமாக இந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையை பாதிக்கிற ஒரு சூழ்நிலை, இது மாதிரி ஒரு சர்ஜரி பண்ணணும். அவங்க ஹாஸ்பிட்டல் மூலமாகவும் டாக்டர் மூலமாகவும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு இது மாதிரி ஒரு வரணும்னா காசு தேவைப்படும். இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு உண்டான இந்த குழந்தைங்களுக்கு சர்ஜரிக்கு அதுக்கு அது ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ன்ற ரீதியில் அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்குனாங்க. அதை ஃபண்டு பண்ணணும். அது ஃபண்ட் பண்ணுறதுக்கு நிறைய விதங்கள் இருக்குது. அதில் ஒரு ரோட்டரி சங்கங்கள் மூலயமா இதுக்கு காசு சேர்த்தோம். அது சேர்க்கும் போது இந்த ஒரு நல்ல முயற்சியில் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட நண்பர்கள் பெங்களூரில் ரோட்டரி உள்ளவங்க, அவங்க மூலியமாக அதில் மெம்பராக இருக்கிறவங்க ஒரு சிஎஸ்ஆர் கம்பெனி, அவர் ராஜீவ் அவர் வந்திருக்கிறாரு. அவர் தான் மெயினாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இந்த ஃபண்ட் பண்ணியிருக்கிறாரு. இது பெங்களூர்லேருந்து இதுக்காக வந்திருக்காரு. இன்னைக்கு வந்தது இல்லாமல் இல்லை வர வருடங்கள் எல்லாம் கூட எங்கெல்லாம் தேவைப்படுதோ ஒரு நல்ல உள்ளங்கள் படைச்சவங்க வந்து இந்த சர்ஜரிக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது வந்து ரொம்பவும் தேவைப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட்னா அது வந்து ஜீவன் அப்படிங்கிற பேர் வச்சதே வந்து ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ராஜெக்ட்னால, ரோட்டரி பண்ணுறதுனாலையும் டாக்டர் பாலா பண்ணுறதுனாலையும் காவேரியில் நடக்கிறதுனாலையும் எங்களுக்கு வந்து இதில் இந்த இந்த டொனேஷன் பண்ணுறதுல ரொம்பவும் மகிழ்ச்சி. ஏன்னா அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் ஆகும்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகிருக்கோம். இனியும் இந்த ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ணுறதுக்கு நாங்கள் இன்வால்வ் ஆவோங்கிறது வந்து இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் ஆஃபர் பண்ண போகிறோம். இதில் சில குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சிவியர் காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம் இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு சாதாரண ப்ராப்ளம் இருக்கலாம்.
அது அதை கேட்கல சார், அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு.
அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அவங்கள வந்து லோ சோஷியோ எக்கனாமிக் எப்படி பார்ப்போம்னா அவங்களோட வருமானம், அவங்களோட மாத வருமானம் என்னன்னு பார்க்க போகிறோம், அவங்க ரேஷன் கார்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சில க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்கிறோம். அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்க அது என்ன தொழில் பண்ணுறாங்க, இதை வச்சு ஒரு குழு அமைச்சு இதில் வந்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ யாருக்கு வந்து அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்காங்க, யாருக்கு காசு இல்லாமல் இருக்கு, யார் இந்த ஆப்ரேஷனுக்கு வசதி இல்லை, எங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க வெளியூர்ல இருந்து இருக்கலாம், வெளியே ரொம்ப சின்ன கிராமத்தில் இருக்கலாம், அங்கே வசதி இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவங்களெல்லாம் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த ஆப்ரேஷன் வந்து கவர்மெண்ட்லேயும் செய்கிறாங்க, பட் ஆனால் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இது பண்ணுறது கிடையாது, அதுக்கு உண்டான வசதிகளும் கிடையாது. ஸோ அதனால வந்து இது காவேரி ஹாஸ்பிட்டல் இது சப்சிடைஸ் பண்ணுறாங்க. ஸோ டாக்டரோட ஃபீஸு, ஹாஸ்பிட்டல் செலவு, இதெல்லாம் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நல்லா சப்சிடைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மீதி இருக்கிற மணி என்னென்ன டெபிசிட் இருக்கோ அதை வந்து ரோட்டரியும் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் மூலியமாக வரப்போகுது.